அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம் தங்களுக்கு வேண்டும். விருந்தினரை போற்றினால் என்ன நடக்கும்? வாழ்வில் விருந்தினரை போற்றினால் என்ன நடக்கும்? வரவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பரவந்து பாய்படுதல் என்று. விருந்தினரை போற்றி அவர் மனம் மகிழும் வண்ணம் அவன் உணவை கொடுக்கின்ற பொழுது அவனுடைய வாழ்வில் துன்பமெல்லாம் இருக்காது என்று சொல்கிறார். தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுவனுடைய வாழ்க்கை துன்பத்தில் எப்பொழுதும் மாட்டிக்கொள்ள மாட்டான், துன்பத்தால் வருத்தப்பட மாட்டான், துன்பம் அவனை நெருங்காது என்று சொல்கிறார். எந்த ஒரு மனிதன் வருகின்ற விருந்தினரை மிக அழகாக கவனிக்கின்றானோ அவனுக்கு துன்பம் இல்லை என்று சொல்லுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.